அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். மழை காலங்களில் இந்த வலை தான் நம்ம அதிகம் பயன்படுத்துவோம். அதாவது கடலில் வந்து இதை பயன்படுத்துவாங்க. என்ன அப்படின்னா கட் சுண்டி வரல கூட நுழையாத ஒரு வலை. இருக்கிறதுலே விலை வந்து ஜாஸ்தியான வலை. எட்டு ஐநூறுலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் வரக்கூடியது. கேரளா சைட்லாம் வெள்ளடி கட்ட மாட்டாங்க. ஆனால் நம்ம சைடில் வந்து வெள்ளடி கட்டுவோம். பரமயோகி வீச்சு வலை நம்ம இது வந்து அவ்வளோ சீக்கிரம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா இதுக்கே டைம் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த வலைலாம் கொடுக்க முடியாது. அதனால் இது நம்ம ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். ரொம்ப வற்புறுத்தி கேட்டாங்கன்னா ஒரு வலை ரொம்ப ஆறு மாதத்துக்கு அப்புறம் பின்னி கொடுப்போம். இந்த வலையில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, அந்த நெய் மீன் சொல்லுவாங்க. சின்னதாக த தண்ணி வரும்போது தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதை தேடி வந்தோம். இங்கே பாருங்கள், ரொம்ப நாளுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு இடத்துல பிடிச்சோம். இது வந்து ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு நம்ம இது வந்து சர்வே பண்ணலாம். நல்லாயிருக்கும். இந்த மழை காலங்களில் அதிகப்படியாக கிடைக்கும். இது எப்படி கடலில் வந்து நெத்திலி மீனும் அது மாதிரி மீன் தான் நம்ம நிறைய பதிவில் போட்டிருப்போம். இப்போது இந்த வெய்ய காலத்தில் இது இந்த ஆடி மாதத்தில் வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். கூழ் ஊற்றுறாங்க இல்லையா, கூழுக்கு வந்து சைடு அப்படியே தொட்டுக்கிறதுக்குமே இது ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப இதை தேடி நாங்கள் எவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்தோம். இந்த வலை வந்து போடுறதுக்கு எப்படின்னா இதை நான் சரி செய்கிறதே குறைஞ்சது எனக்கு ஒரு நாலஞ்சு மாதம் ஆச்சு. ஓன் யூஸுக்காக தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஏற்கனவே வச்சுருந்த வலையை தான் ஒருத்தன் ராபரி ராபரி பண்ணிட்டான். சொல்லியிருப்பேன். இது வந்து கடல்லையுமே நம்ம இதில் வந்து எறா பிடிக்கிறதுக்கு பயன்படுது. கடலில் நிறைய பேர் இதை எறா பிடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க இந்த வீச்சு வலையை. நம்ம வந்து இந்த மீன் பிடிக்கிறது மட்டும் தான் பயன்படுத்துவோம். எப்பயாவது நம்ம கடலுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா இது நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். வலை வந்து விலையுமே ஜாஸ்தி. வலை பின்னுறதுக்கு வந்து நிறைய வேலைப்பாடுகள் இதில். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயும் நம்ம கடலில் பிடிக்கிறாங்களோ அது மாதிரி இருக்குது பாருங்கள். ஐயோ, இது வந்து கே இது வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தேடி வர வேண்டியதாக இருக்கும் இந்த மீன்களை. இது வந்து நம்மளை தேடி எப்போ வரும்னா தண்ணீர் வரும்பொழுது தான் நம்மளை தேடி வரும். அப்போ வந்து ரொம்ப விளையாட்டாக எதிர்நீச்சல் போட்டு விளையாடக்கூடிய மீன் பார்க்குறதே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அந்த வெயில் வலை பின்னுறதுக்கு ரொம்ப கஷ்டம். வயசானவங்க தான் இதை வந்து பின்னுவாங்க. இது நம்ம ஓன் யூஸுக்கு வீட்டுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். என்ன ஒன்று, இந்த மீன் வந்து அந்த டைம் தண்ணி வரும்போது கிடைக்குதுங்க இல்லையா, அதோட சரி. அதுக்கப்புறம் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை தேடி வரும் நம்ம. ஏன்னா ப சின்னதாக செய்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி இதை கொடுப்பாங்க வீட்டில், இந்த பகோடா மாதிரி போட்டு அது சாப்பிட்டு பசங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு கேட்பாங்க. ஆனால் ஆயிரது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இதெல்லாம் வந்து க கருவாடு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. நம்ம நண்பர்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட வலை வாங்கணும்னா சொன்னாங்க, இல்லை ஜி கருவாடுலாம் போடுவோம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் பயணம் கிடச்சிது இப்போ தான். அதுதான் உங்களுக்கு பதிவு பண்ணேன். ஸோ வலை வந்து நம்ம எப்பயுமே பெரிய வலை, கட்டை விரல் சைஸ் வலை, ரிப்பேர் ஒர்க்கு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். குறைந்தது ஐந்துலேருந்து ஆறு விடம் எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்டு தான். நான் வந்து வலை பின்னணுன்ற ஐடியாவும் நமக்கு கிடையாது. கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த மறுபடியும் அதை மேன்மைப்படுத்தணும். இன்றைக்கி நம்ம நல்லாயிருக்கும் அதிபத்த நாயனார் அருளால். உங்களுக்கு இந்த வலையை காட்டணும்னு நினச்சேன். நிறைய நாள் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதனால் இதை வந்து நம்ம டீம் பார்க்கட்டும், வீச்சு வலை நண்பர்கள்லாம் பார்க்கட்டும் அப்படின்றத அதான் டிஸ்பிளே பண்ணேன். நிறைய பேருக்கு வந்து டிலே பண்ணுறேன், வலை வந்து டிலே ஆகுதுன்னா கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. நான் கொஞ்சம் வேலைப்பாடுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே நம்ம வலை வந்து சேரும். பரமயோகி வீச்சு வலை புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ரொம்ப வெய்ய அதிகமாக பேச முடியல, கண்டிப்பாக அடுத்த பதிவு போடுறேன்.